ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆதிநாராதனை ஆதி சுகவேதனை. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணாவுந்தன் பூங்காவனம்
லா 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 லா.
பூக்களையே வீசுமனம் காற்றில் வந்த காதல் தினம். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆதிநாராதனை
ஆதி சுகவேதனை.
ஆ
லா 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 லா.
ராத்திரி நேரத்து பூஜையில்
போடா.
அகத்திய தரிசன
சுகவேதனை.
நான் வந்துட்டேன். என் ஆளை பார்த்து முதல்ல விஷயத்த சொல்லிட்டு அடுத்த வேலையை ஆரம்பமா. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
என்ன அது எட்டு போட்டு எட்டு பட்டி எட்டு பட்டிச்சி எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் மகட்டி காக்க வீர மகன். சுத்தி புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவர்ந்து சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராஜகம் படுத்த சிங்க புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
ஆளுபட்ட பூமியெல்லாம் களவாணி பயணங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் கொடுக்க அண்ணன் தம்பி.
ஆடாடாடாடாடா
எட்டு பட்டி சீமையெல்லாம் மகட்டி காக்க வீர மகன்.
டாடாடாடாடாடா
சொத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன்.
டாடாடாடாடா.
ஆடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல்கணுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடக்க அண்ணன் தம்பி.
டாடாடாடாடாடா
தன்னானா தானானா தனானா
டாடாடாடாடாடா.
தன்னானா தனானா தனானா. நான் கட்டி காத்த கட்டி காத்த என் செங்க காலவாசம் இடிஞ்சு போய் கிடக்கடா. முத நான் வந்து அதே மேடையா வேற ஒரு இடம், அதே ஊரா.
அதே ஊர் தானே, அதே முனையனூர் தானே.
உட்காந்துருக்க ஆளுகள்லாம் உள்ளூரா வெளியூரா? உள்ளூரா? சரி, எப்போ தூக்கிட்டு போவீங்க? நீ போட்ட ஆட்டம் எதில் போய் முடிஞ்சுச்சு? எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமை யோசிச்சு பாரு. வேலை கொண்டுக்கிட்டு இங்கே வருவியா, இல்லை பழமுதிர்ச்சோலை போவையா, திருச்செந்தூர் போவையா? பஸ்ஸு கிடைக்கும். அவ்வளோதான் நாடக உலகம். என்னத்தை சொல்ல, அடுத்த வருஷமெல்லாம் நம்மளே வரும்போது ரெண்டு லாரியில் ஆளை கூப்பிட்டு வந்து தலைக்கு நூறுரூவாயும் ஒரு கோட்டரும் பிரியாணி வாங்கி கொடுத்து அதுல சில பேர் தண்ணியை போட்டு மசையை தள்ளிட்டு போயிட்டு
ஆமாண்ணே, லெக் பீஸோட
முத எச்சித்து போக கூட இடம் இல்லாமல் கூட்டம் இருந்துச்சு. இப்போ எங்கே வேணால் ஒன்றுக்கு இருக்கலாம், அவ்வளோதான். பொம்பளை ஆள்லாம் பாதியை காணாமே, அதுக்குள்ளே சாணி விட போயிருச்சுங்களா, சாணி தெளிக்க போயிருச்சுங்களான்னு.
அண்ணே அதானே அதிர்ச்சி ஆயிட்டேன்.
மைசட்டை எப்போனே கலட்டுவேன்? கழட்டி போய் எங்கனையாவது காது ஊத்து வீட்டில் போய் பொழைச்சிக்க.
என்ன இங்க வர்றேன்? ஐயய்ய சி
இதை பா இதை பார்க்க வாடா முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வந்தேன். என்னடா இது சால்னா பாக்கெட்டை கட்டி போட்டது மாதிரி என்ன
என்ன இத்த தண்டி கிடக்கு?
அது வளர்க்குறாப்புல.
எப்போ அது
ஐயா ஐயா பக்கத்தில் இருக்க பாடி பில்டர் அந்த டோல்கேட்டு கம்பியை தூக்கி விடுப்பா.
என்ன தூக்கி விடணுமா பிறப்பி விடணுமானே
ஆனால் அந்த சட்டையும் வேட்டியும் பொண்டாட்டி ஊற வச்சாலும் துவைக்க முடியாதுடா, ஏழு வருஷம் ஆகும். எதில் விட்டேன்?
வாயில
நன்றி நன்றி. அப்படியே வாங்க.
நீ அடிப்ப போட.
என்னைய பார்க்கும்போது எப்படி தெரியுது ப்ரோ? கறிக்கடை ஆடு உரிக்கிற மாதிரி தெரியுதா?
அப்படி இல்லை.
பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயனா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி.
கோடீஸ்வரம்னா வீட்டில் இருக்க வேண்டியது என்ன?
நான் வராட்டம் நீ ஒரு ரூபா வாங்க முடியாது. ஊர் எல்லையிலேயே பிறகு தின்ட்டு போக வேண்டியது மயிர் மைனே.
போடா பேப்பையமேனே.
நம்பிராதே. இந்த எங்க அப்பா தலையில இடியை விழுத்தடிச்சால
என்ன ஊம்புராஜன் நான் பேர் வச்சிருக்காங்க.
ஒளிப்பாலே சொல்லலாம், கேட்காது. நம்பிராதே எங்க அப்பா
ஊம்புராஜன் தானே
ஒரு பெட்டிக்காரன் அரை வாங்கிட்டு இப்ப கழுவு கரூருக்கு ஓட போறேன். நான் என்னடா சொல்றேன், நீ என்னடா சொல்ற?
அண்ணே? நான் நம்பிராஜன் தானே சொன்னேன். உன் காதில் அப்படி விழுந்துருக்கு.
எங்க அம்மா பேரு
சொன்னா தாண்டா தெரியும். சொல்றா சொல்றா.
அதே, எங்க அம்மா பேரே அதே சொல்றாங்க, நங்கி மோகினி.
ஆ அப்பனா அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே.
இல்ல கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல விளக்குமாறு வைக்கும்.
மோகினி பேர் வச்சிருக்காங்க.
அது அவங்க ஆத்தா அப்படி வச்சிருக்காங்கடா, பேசாம.
சரிடா.